போயா.
ஆஹா என்ன, ஆஹா என்ன பொருத்தம். அடடாடா கண்ணு விட்டு போகும். இல்ல ரெண்டு பேரும் டூயட் ஆரம்பிங்க. தன்ராஜ், நீ அந்த சாமியாரோட நீனும் ஒரு சாமியாரா கிளம்பு.
ஆ மாப்பிள்ள நல்லா இருக்கீங்களா? அந்த மாப்பிள்ளை போறா, நீங்க வாங்க.
போடுறா ஒரு பாட்டு. நெளிப்பாங்க.
கொண்ட சேவல் கூவும் நேரம் குக்கு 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 கெட்டி மேல தாளம் கேக்கும்.
டும் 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 டும்.
கழுத்தில ஏறணும் தாலி, அடுத்தது அணைக்கிற ஜோலி, அதை நினைக்க என் நாக்கு தேனூறுதே.
உன்னாலி
கொண்ட சேவல் கூவும் நேரம்
குக்கு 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 குக்கு
கெட்டி மேல தாளம் கேக்கும்.
டும் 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 டும். அன்னாடம் விளக்க வச்சா
அத நினைச்சி நினைச்சேனே கண்ணோரம் முடியும் புமே அதுக்குன்னு தான் இருக்கேனே. நாள் கிழமை ஒண்ணு பார்க்கணுமா, ஆக்கி வச்சா தின்னு தீக்கணுமா? நாள் கிழமை ஒண்ணு பார்க்கணுமா,
ஆக்கி வச்ச தந்தன்
பாலிருக்கும் பாத்திரத்தை பூனை எங்கு விடுமா? அதுக்கு தான் இந்த எதையுமே கொஞ்சம் பொறுக்கணும், அதுக்கு தான் இந்த அவசரம்.
ஆஹா ஓஹோ அடடா
நீ எதையுமே கொஞ்சம் பொறுக்கணும்.
கொண்ட சேவல் கோவனு குக்கு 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 குக்கு
கெட்டி மேல தாளம் கேக்கும்.
டும் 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 டும்.
கட்டித்தான் கசங்கிடத்தான் புது மலர்தான் உதிராதா?
ஒட்டிட்டா குறைச்சிட்டா ஒரு விதமா இருக்காதோ.
ஓரங்கட்டி என்ன உசுப்பெரிய ஒதுங்க,
ஒடுங்கி நான் சும்மா பசப்புறீங்க,
ஓரங்கட்டி என்ன உசுப்பெரிய.
ஒடுங்கி நான் கொஞ்சம் உதிரிறீங்க.
வேலை இல்லாமலுக்கு வேலை வச்சு விடுமா? இல்ல நீ எதையுமே கொஞ்சம் பொறுக்கணும். கொண்ட சேவல் கூவும் நேரம்
குக்கு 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 குக்கு
கெட்டி மேல தாளம் கேக்கும்.
டும் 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 டும்.
அருமை அருமைடா அருமைடா சாமி. ஜோரா முதல்ல அவருக்கு ஒரு கைதட்டு கொடுங்க.
வா மாப்பிள்ள, எங்க மாப்பிள்ளைக்கெல்லாம் வணக்கம் சொல்.
ஆ வெக்கப்படாம.
ஏன் எனக்கு என்னையா நக்கல் பண்றியா?
என்னன்னு என்னன்னு கேள,
ஓ, உன்னோட அழகான மாப்பிள்ளை நக்கல் பண்றியா?
நீ என்னன்னு கேள. அப்படி தூக்கு. அடாடாடா,
வந்துட்டாரு.
உன்னைய கட்டியிருந்தா அப்படியெல்லாம் தூக்க முடியுமா?
ஆ பாத்தியா எப்படி அழகா இருக்காரு பாத்தியா?
பாரு, இப்படி மாப்பிள்ளை தான் வேணும். உன்னை பொறாம.
ஹெல்மெட்டே வேண்டியதில்லை இவருக்கு தெரியுமா? சுவாமி வணக்கம்.
நம்மளை தூக் நம்மளை தூக்க வேண்டிய கை இந்த பையன் அந்த பையனை தூக்குறாங்களே.
சுவாமி வணக்கம் சார். எங்க ரெண்டு பேரும் நீங்க தான் சேர்த்து வைக்கணும்.
ஆசீர்வாதம் பண்ணுங்க. சாமிக்கு பொறாம.
சரி நல்லா இருக்குமா?
என்ன ஹலோ அங்கிட்டு குறையுது.
நல்லா இருக்கு. ஏப்பா
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா? பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்கி விழலாமா? பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்கி விழலாமா? பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்கி விழலாமா? சொல்லி அடிப்பேனடி அடிச்சாலும் மெனுத்தி அடிதானடி. சொல்லி அடிப்பேனடி அடிச்சாலும்.
நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் ஒண்ணுதான் வாழணும். சோடிக்கு தோடிக்கு வாழணும். காலம் முழுக்க சென்று வாழணும். ஒண்ணு
பெரிய மனுஷனை போட்டு கொலைக்கேசில உண்டாக்கிட்டு போயிடாதடி.
பெரிய மனுஷனா? பெரிய மனுஷனா?
ஆமாங்க, அவருக்கா
ஒன்னே
ஓ வா, சின்ன பிள்ளைய போயிட்டு
அறுபது வயசு.
பாரு.
யாரு சின்ன பிள்ளை? இவருக்கு ஐம்பத்தஞ்சு வயசுயா?
சுவாமி
டேய் நீ எப்படியோ அந்த பிள்ளைய கடத்திட்டு போறதுக்கு அந்த
சுவாமி இந்த மாலையை கொடுத்து நீங்க தான் ஆசீர்வாதம்.
இந்தாரு, இந்த மாதிரி இருங்க. உனக்கு எதுக்கு சரியா இருக்குன்னு தெரியுமா?
ஐயா நீ மாலை எப்படியா? மாப்பிள்ள மாப்பிள்ள என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிட்டீங்க, சந்தோஷம்.
அடுத்து எங்க போகணும்
என் தங்கச்சி அழுங்காம தூக்கிட்டு உள்ள ஒண்ணு தூக்கு தூக்கு என் தங்கச்சியை. இதே இருப்பா தே தம்பி நீ விளைக்க. மாப்பிள்ள என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு என் தங்கச்சி அழுங்காம தூக்கிட்டு கொட்டைகளை கொண்டு வாங்க. தூக்கு, அட தூக்க மாப்பிள்ள, தூக்க மாப்பிள்ள.
உங்க அவர் சொல்லிட்டார், உங்க தங்கச்சியை நீங்களே வச்சுங்க இந்த கல்யாணம்.
சுவாமி? சுவாமி வணக்கம். சுவாமி வணக்கம்.
ஐயா தூக்க முடியுமா முடியாதா?
நீ எப்படி தேங்
அப்ப தூக்க முடியாதா?
அட உருட்டிக்கிட்டாச்சும் போவாரு.
நீ அடியே சாந்தி, நீ எப்படி தேங்க கல்யாணம் பண்ணாலும் அவர்னால உன்னைய செய்ய முடியாதுடி.
நீ ஏன்டா ஆத்திரப்படுற? ஏய் ஏய்
கடைசியில அங்கே சுத்தி இங்கே சுத்தி என் கவட்டுக்குள்ள தாண்டி வரணும்.
வந்துட்டேன்.
சத்தியா
என் ராசா.
இங்க வா, இங்க வா. சரி, நீ என்ன டவுன் பஸ் மாதிரி டூரிஸ்ட் மாதிரி போக வர போக வர அப்படி போவியா?
எங்க போனாலும் வந்துட்டல, எங்க வேணா போய்க்க, நீ என்ன விட்டு.
என்னடா பொம்பளை வச்சிருக்க?
அவரே
உனக்கு அறிவு இல்லையாடா? பத்தே ஒரு பையன் கட்டி பிடிச்சிட்டு போறாப்புல, நீ அதை கட்டி பிடிக்கிற.
இல்லைங்க, கட்டி பிடிச்சிட்டு குளிச்சுட்டு தாங்க வந்தா. நீங்க போங்க.
அவர் வந்து அவர் கட்டி பிடிக்கல.
வாடா.